வணக்கம், இது Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்பில் இருந்த நடிகைகள் காவல்துறை எடுக்கப் போகும் நடவடிக்கை. லசந்த விக்ரமசேகர கொலை சம்பவம் பாதாள உலக குழு முத்திரை குத்தி மறைக்க முயற்சி, அரசாங்கம் மீது குற்றச்சாட்டு. இந்தியா இலங்கை பாலம் குறித்து எச்சரிக்கும் மல்வத்து பீடாதிபதி. காலவரையறையின்றி பிற்போடப்பட உள்ள மாகாண சபை தேர்தல்கள். மதுவரி பெற வேண்டுமாயின் மதுபானங்களின் விலையை குறைக்க வேண்டும், சாமர சம்பத் வலியுறுத்து. யாழில் வாளுடன் இருவர் கைது, புலனாய்வு பிரிவினருக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சி. தென்கொரியா வேலை வாய்ப்பு, புதிய கொரிய மொழி தேர்வு மையம் திறந்து வைப்பு. மாஸ்கோவிற்கு அழுத்தம், ரஷ்யாவின் 2 எண்ணெய் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை.
தொடர்பான விரிவான செய்திகள். குற்றப்புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணையில் சுமார் 5 நடிகைகள் மற்றும் மொடல் நடிகைகள் கெகல்பத்திர பத்மியுடன் தொடர்பு கொண்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. கெகல்பத்திர பத்மியின் கைபேசியை பகுப்பாய்வு செய்தல் அவர்களுக்கு கெகல்பத்திர பத்மியுடன் தொடர்பு இருந்தமை தெரிய வந்துள்ளது.
கெகல்பத்ர பத்மே அந்த மாடல் கலைஞர்கள் மற்றும் நடிகைகள் துபாய் சென்றபோது பல சந்தர்ப்பங்களில் அவர்களுடன் தங்கியிருந்து புகைப்படம் எடுத்ததாகவும் அந்த புகைப்படங்கள் கெகல்பத்ர பத்மேவின் கைபேசியில் காணப்பட்டதாகவும் குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வுத்துறை நடிகை பியூமி ஹன்சமாலியிடம் விசாரித்து அவரது வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. எதிர்காலத்தில் இது தொடர்பாக பல நடிகைகள் விசாரிக்கப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு கெகல்பத்ர பத்மேவிற்கு சொந்தமான 6 கபானாக்கள் கொண்ட ஒரு நிலத்தையும் உடகம்பொலவில் உள்ள மற்றொரு நிலத்தையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த சொத்துக்களின் மதிப்பு ரூபா 50 லட்சம் என்று அந்த பிரிவு கூறுகிறது. போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்த பணத்தில் இந்த சொத்துக்கள் வாங்கப்பட்டதாக தோன்றுவதால் அவற்றை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் கொலையை பாதாள உலக குழு நடவடிக்கைகள் என்ற முத்திரையின் கீழ் மூடி மறைக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம அமைப்பாளர் ரொஹான் ஜெயவிக்ரம குற்றம் சுமத்தியுள்ளார்.
இந்த கொலை தொடர்பாக அரசாங்கத்தின் கருத்துகள் குறித்தும் அவர் கடும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். முன்னதாக லசந்த விக்ரமசேகர காவல்துறை மா அதிபருக்கு பாதுகாப்பு கோரி 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் நீதிமன்றத்திற்கு வெளியே அல்லது பிரதேச சபை வளாகத்திற்குள் தன்னை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியதாகவும் ரெஹான் ஜெயவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய அந்த கடிதத்தில் காவல்துறை பாதுகாப்பையும் கோரியதாகவும் ஆனால் காவல்துறை பாதுகாப்பு ஒருபோதும் வழங்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை கொலை செய்யப்பட்ட தவிசாளர் லசந்த விக்ரமசேகர குறித்து பரவி வரும் கருத்துக்கள் புதியவை அல்ல என்றும் இந்த குற்றச்சாட்டுகள் சில மாதங்களுக்கு முன்னரே வெளிவந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் லசந்த விக்ரமசேகரவிற்கு எதிரான பெரும்பாலான வழக்குகள் கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் தொடுக்கப்பட்டது என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம அமைப்பாளர் ரெஹான் ஜெயவிக்ரம குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுக்கிடையில் பாலம் அமைக்கப்பட்டால் சட்டவிரோத செயற்பாடுகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை மல்வத்து விகாரையின் பீடாதிபதி திபட்வாவே ஸ்ரீ சித்தாந்த சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார். விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க மல்வத்தை மகாவிகாரைக்கு நேற்று சென்றிருந்த போது பீடாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியா மற்றும் இலங்கை இடையே கடல் வழியாக போதைப் பொருட்கள் உள்ளிட்ட சட்டவிரோத பொருட்கள் கடத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதன்போது நாட்டில் தற்போது அதிக எண்ணிக்கையிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருவதாகவும் இவை ஏதேனும் காரணத்திற்காக சமூகத்திற்குள் நுழைந்தால் பெரும் பேரழிவு வாய்ப்புள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்படும் அதே நேரம் அவற்றை இலங்கைக்கு கொண்டு வருவதை கட்டுப்படுத்த அந்தந்த நாடுகளின் தலைவர்களுடன் கலந்துரையாடி ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும் என மல்வத்து விகாரையின் பீடாதிபதி வலியுறுத்தினார்.
அடுத்த ஆண்டு நடத்த திட்டமிடப்பட்டிருந்த மாகாண சபை தேர்தல்களை காலவரையறை என்று பிற்போடுவதற்கு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமற்ற முடிவை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அடுத்த ஆண்டின் முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தலை நடத்த NPP அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் இதுகுறித்து ஜனவரி மாதம் ஜனாதிபதி அனுரவால் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் கடந்த வாரம் தகவல்கள் வெளியாகியிருந்தன. மாகாண சபை தேர்தல்களை மூலோபாய ரீதியான இலக்காக கொண்டு 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான KD லால்காந்தவும் அடுத்த ஆண்டு மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அறிவித்திருந்தார். இருப்பினும் கடந்த வாரம் JVP-க்குள் நடைபெற்ற விரிவான பல சுற்று கலந்துரையாடல்களை தொடர்ந்து மாகாண சபை தேர்தல்களை கால வரையறையின்றி பிற்போடுவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மாகாண சபை முறைமை, வடக்கு கிழக்கிற்கான அரசியல் தீர்வு மற்றும் அதிகார பகிர்வு பொறிமுறை குறித்து JVP-யின் நிலைப்பாடு என்பன குறித்து இந்த கலந்துரையாடல்களின் போது ஆழமாக ஆராயப்பட்டுள்ளது. இந்த விடயங்களில் இறுதி முடிவு எட்டப்படும் வரை தேர்தலை ஒத்திவைக்க யோசனை முன்வைக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வரியை பெற வேண்டுமாயின் அனைவரும் மதுபானம் அருந்த வேண்டும், அதற்கு விலையை குறைக்க வேண்டும் என பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜாமர சம்பத் சபையில் வலியுறுத்தியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் பகிரங்கமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். இவரது கடந்த காலங்கள் பற்றி தற்போது சமூக வலைதளங்களில் பல விடயங்கள் பரிமாறப்படுகின்றன.
88 மற்றும் 89ஆம் ஆண்டு கால பகுதிகளில் சிறைச்சாலைகளில் இருந்தவர்கள் இன்று அமைச்சர்களாக உள்ளார்கள். எமது பாதுகாப்பும் நீக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுகின்றோம். எமக்கு ஏதும் நேர்ந்தால் அரசாங்கம் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு மீதான வரியை விதிக்குமாறு 3 மாதங்களுக்கு முன்னரே நான் குறிப்பிட்டேன். காலநிலை சீர்கேட்டுக்கு மத்தியில் அரசாங்கம் தற்போது வரி விதித்துள்ளது. இதனால் விவசாயிகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் தான் அரசாங்கம் தீர்மானங்களை எடுக்கின்றது. பொன்னி சம்பா மற்றும் பிறிதொரு வகையான அரிசியை இறக்குமதி செய்ய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு இணக்கமாக வர்த்தகர்களுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 5 நாட்களுக்குள் இந்தியாவிலிருந்து கொழும்பு துறைமுகத்திற்கு அரிசி தொகை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதிலும் ஒரு முறைகேடு இடம்பெற்றுள்ளது. வர்த்தக அமைச்சருக்கு இணக்கமானவர்களுக்கு மாத்திரமே அரிசி இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மதுபானங்களுக்கு வரி விதிப்பது பற்றி தற்போது பேசப்படுகின்றது. வரி பெறுவதாயின் முதலில் மக்கள் மதுபானம் அருந்த வேண்டும். அதிவிசேஷம் சாராய போத்தல் ஒன்றின் விலை 4600 ரூபாய். எவ்வாறு மது அருந்துவது? ஆகவே வரியை பெற வேண்டுமாயின் அனைவரும் மதுபானம் அருந்த வேண்டும். மதுபான போத்தல் ஒன்றின் விலையை 2500 ரூபாவாக குறைக்குமாறு நான் கடந்த அரசாங்கத்திலும் யோசனை முன்வைத்தேன். ஆனால் ஏதும் நடக்கவில்லை. இன்று கிராமங்களில் கசிப்பு உற்பத்தி தீவிரமடைந்துள்ளது. ஆகவே மதுபானங்களின் விலைகளை குறையுங்கள். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்கதிசாநாயக்க அனைவரும் ஊழல்வாதிகள். 66% அரசு நிறுவனங்கள் மோசடியானவை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த இருவரும் 20 கிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் 25 மற்றும் 23 வயதைச் சேர்ந்த குறித்த நபர்கள் கைதான சமயம் குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்கவும் முயற்சி மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் குறித்த இருவர்கள் ஒருவர் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வன்முறை கும்பலை சேர்ந்தவரின் உடமையில் இருந்து சிறிய கத்தியொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகள் யாழ் மாவட்ட காவல் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
தென்கொரியாவில் வேலைகளுக்கு தேவையான மொழி தேர்ச்சிக்காக நடத்தப்படும் தேர்வுகளுக்கான நவீன வசதியுடன் கூடிய புதிய கொரிய மொழி தேர்வு மையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கண்டி தலகேனாவின் புதிய கண்டி வீதியில் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவினால் இந்த புதிய மையம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது.
கொரிய அரசாங்க மனிதவள மேம்பாட்டு நிறுவனம் ஒரு புதிய வழிமுறை மூலம் கொரிய மொழி தேர்வை செயல்படுத்த தீர்மானித்துள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டு முதல் நிறுவனத்தின் கோரிக்கைக்கு அமைய சோதனை நடத்துவதற்கும் ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான பணியாட்களுக்கான தேர்வுகளை நடத்துவதற்கும் இந்த புதிய மையம் திறக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனில் ஒரு சமாதான ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த மொஸ்கோவிற்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ராஸ்நெட் மற்றும் லுகோயில் மீது அமெரிக்கா புதிய தடைகளை அறிவித்துள்ளது.
புட்டினுடன் பேசும்போது ஒவ்வொரு முறையும் சிறந்த உரையாடல்களே நடத்தப்படுகின்றன. எனினும் புட்டின் அடுத்த கட்டத்திற்கு நகர மறுப்பதாக ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். ஹங்கேரியின் புடாபெஸ்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் திட்டமிடப்பட்டிருந்த சந்திப்பு காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்படும் என்று ட்ரம்ப் கூறிய மறுநாளே இந்த தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக ரஷ்யா நேற்று யுக்ரைன் மீது கடுமையான குண்டுவீச்சை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட குறைந்தது 7 பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் அர்த்தமற்ற இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர புட்டின் மறுத்தால் புதிய தடைகள் தேவை என்று அமெரிக்க திரைசேரியின் செயலாளர் ஸ்காட் பெனசெட் கூறியுள்ளார். தடை செய்யப்படும் எண்ணெய் நிறுவனங்கள் கிரெம்ளின் போர் இயந்திரத்திற்கு நிதியளிப்பதாகவும் அவர் கூறினார். கொலைகளை நிறுத்தும் வகையில் உடனடி போர் நிறுத்தத்திற்கான நேரம் இது என்றும் பெனசெட் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த தடைகள் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்த உதவும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்பில் இருந்த நடிகைகள் காவல்துறை எடுக்கப் போகும் நடவடிக்கை. லசந்த விக்ரமசேகர கொலை சம்பவம் பாதாள உலக குழு முத்திரை குத்தி மறைக்க முயற்சி, அரசாங்கம் மீது குற்றச்சாட்டு. இந்தியா இலங்கை பாலம் குறித்து எச்சரிக்கும் மல்வத்து பீடாதிபதி. காலவரையறையின்றி பிற்போடப்பட உள்ள மாகாண சபை தேர்தல்கள். மதுவரி பெற வேண்டுமாயின் மதுபானங்களின் விலையை குறைக்க வேண்டும், சாமர சம்பத் வலியுறுத்து. யாழில் வாளுடன் இருவர் கைது, புலனாய்வு பிரிவினருக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சி. தென்கொரியா வேலை வாய்ப்பு, புதிய கொரிய மொழி தேர்வு மையம் திறந்து வைப்பு. மாஸ்கோவிற்கு அழுத்தம், ரஷ்யாவின் 2 எண்ணெய் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.